Sri Ambal media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, வண்டலூர்ல இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள நந்தி ஏன் நான் சிவனை பார்க்காம வெளிப்பக்கம் பார்த்துருக்காருன்னா, நான் சோழர்களுக்கு உதவி பண்ணதுனால.
இது டமாரம், டமா மேளம். இது வந்து சாமி தான், சிவனுக்கு அடிக்கிறது. இது ரொம்ப நாளாக செய்கிறேன், முன்னோர்கள் செய்தது தான். அதுக்கப்புறம் நான் செய்கிறேன். அதுக்கு எனக்கு அப்புறம் யார் செய்வான்னு தெரில. நான் வந்து செய்வேன் கொஞ்ச நாளைக்கு.
sri ambal media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, வண்டலூர்ல இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மண்ணீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வந்திருக்கோம். வாங்க போகலாம். இந்த கோவில் வந்து சோழர் காலத்தில் கட்டமைச்ச கோவில். நந்தி ஏன் நான் சிவனை பார்க்காம வெளிப்பக்கம் பார்த்துருக்காருன்னா, நான் சோழர்களுக்கு உதவி பண்ணதுனால மக்களை காக்கணுன்றதுக்காக ஒரு நந்தி வந்து சிவனை பார்க்காம வெளிப்பக்கம் பார்த்துருக்காரு.
சார், என் பேர் குணசேகரன், மனைவி பேர் மணிமேகலை. எனக்கு 3 குழந்தைங்க. பெரிய பொண்ணு எம்பிஏ முடிச்சிருக்கா, திருமணம் பண்ணி கொடுத்துட்டேன். ரெண்டாவது பையன், அவர் பிஇ பண்ணிட்டு காருக்கு பேர் பர்சனில் மாற்றி தருவார். கார் வெட்டி கம்பெனி வச்சுருக்கார் வண்டலூர் தாம்பரத்தில். இன்னொரு பாப்பா வந்து பெரம்பூரில் கொடுத்துருக்கேன், எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க அவங்க. அவங்களுக்கு வந்து 2 குழந்தைங்க, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. என் பையனுக்கு ஒரு பாப்பா இருக்குது. மனைவி இறந்துட்டாங்க, இறந்து 3 வருஷம் ஆகிப்போச்சு. நான் விவசாயம் பண்ணுறேன். துளசி பூ இல்லை, அந்த இடத்த விவசாயம் பண்ணுறேன். அவங்க விவசாயம் இந்த சாமிக்கு வந்து செய்கிறேன் நான். எனக்கு இடம் விட்ருக்காங்க, ஆனால் விவசாயம் பண்ண முடியல. அந்த இடத்துல சுற்றி ஃப்ளாட் ஆகிடுச்சு. சம்பளம் கிடையாது எனக்கு. முன்னோர்கள் சேர்ந்தாங்க, இதை 7 தலைமுறை சேர்ந்தாங்க முன்னோர்கள். எங்கள் அப்பா கொஞ்ச நாள் சேர்ந்து ஆள் வச்சு, அப்புறம் ஆளுங்க வருவாங்க. அப்புறம் அண்ணன் சேர்ந்தாங்க, எங்கள் தம்பி கொஞ்சம் சேர்ந்தார். அப்புறம் நான் செய்கிறேன். நான் 50 வருஷம் செய்கிறேன், சாமி செய்கிறேன். ஏன்னா விருப்பப்பட்டு காசு கொடுப்பாங்க, அது கண்டிஷன் கிடையாது. சில பேர் கொடுக்காத போயிடுவாங்க, போய் கேட்க முடியாது. நிலம் பயிர் வைக்க முடியல, சுற்றி பிளாட் ஆகிடுச்சு. மாடுங்க தொல்லை, காவா இல்லை. இதான் நான் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நெல் பயிர் போடுறேன், அதெல்லாம் பண்ணுறேன். வேறு ஒன்றும். இது டமாரம், டமா மேளம். இது வந்து சாமி தான், சிவனுக்கு அடிக்கிறது. இது ரொம்ப நாளாக செய்கிறேன், முன்னோர்கள் செய்தது தான். அதுக்கப்புறம் நான் செய்கிறேன். அதுக்கு எனக்கு அப்புறம் யார் செய்வான்னு தெரில. நான் வந்து செய்வேன் கொஞ்ச நாளைக்கு. இப்போ எனக்கு 60 வயசாகுது, சம்பளம் கிடையாது எனக்கு. சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, பரவாயில்ல. நான் வேறு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன், விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பரவாயில்ல. சாமி செய்கிறேன் வந்து நல்லா இருந்தால் போதும், நோய் நொடிலாம் இருந்தால் போதும். எத்தனை பிரச்சனை வந்து காப்பாற்றிட்டார் கடவுள் என்ன. ரோட்டில் ஊந்த வண்டியில் போட்டுன்னு ஊருக்கு வண்டி எடுத்து அடியே போடல எனக்கு. வண்டி தான் அடியே அடிபட்டுச்சு. மனுஷன் பலர் காப்பாற்றி விட்டார்.
சென்னையில் உள்ள அனைவரும் நாம் ஒரு முறையாவது இந்த திருக்கோவிலை தரிசிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.